சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்குதவும் செங்கதிர்.
ரோஜா செடியில் இவ்வளோ பூக்கள் இன்றைக்கி பூத்துருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ரோஜா செடியை வந்து எப்பயுமே கவாத்து பண்ணி விட்டோம் அப்படின்னா பூக்கள் நிறையவே கொடுப்பாங்க. இன்றைக்கி பூக்கள் எல்லாமே பறித்து சுவாமிக்கு வைக்க ஆரம்பிச்சிடலாம். எனக்கு இன்றைக்கி இவ்வளோ பூக்கள் கிடச்சிருக்கு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஒரே ஒரு ரோஜா செடி வச்சாலே போதுங்க, நம்ம சுவாமிக்கு பூ வாங்கணும்னே அவசியம் இல்லை.
சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்குதவும் செங்கதிர்வேலோன் பாதமிரண்டில் பண்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மையல் நடனஞ்செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலால் என்னை காக்கவென்று வந்து வர.
மாங்காயில் காரசாரமாக ஒரு தொக்கு வைக்கலாமா? புளிப்பு இனிப்பும் காரமும் சேர்ந்து இருக்கும், செம்மையாக இருக்கும். ஒரு மாங்காய் எடுத்துக்கிட்டே நீங்கள் தோலை சீவிட்டு கூட சேர்த்துக்கலாம். நான் தோலை சீவாமையே சேர்த்துருக்கேன், கடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ கட் பண்ணி வேக வச்சிடலாம். மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு வேக வச்சுட்டு இப்போ மாங்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இதில் வந்து வெல்லம் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட வெல்லம் இல்லை, அதுக்கு பதிலாக நான் நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். இதில் வந்து காந்தாரி மிளகு இருந்து போட்டோம் அப்படின்னா இன்னமும் காரசாரமாக சூப்பராக இருக்கும். என்கிட்ட பச்சை மிளகாய் இல்லை. இப்போ ஒரு தாளிப்பு போட்டுடலாம். எண்ணெய், கடுவுளுந்தம்பருப்பு, வரமிளகாய், கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மாம்பழ புளிச்சேரின்னு சொல்லுவாங்க. பழத்துலேயுமே செய்யலாம். நான் காயில் செஞ்சுருக்கேன். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
இன்றைக்கி வந்து லஞ்ச் என்னன்னு பார்த்துடலாம். சுட சுட சாதம், சாம்பார், பீட்ரூட் பொரியல், மாங்காய் பச்சடி. அவ்வளோதாங்க நம்ம வீட்டு லஞ்ச்.